உலகத்திலேயே சிறந்தவன் கிராமவாசியா நகரவாசியா? இரண்டு பேரும் இல்லை, விலைவாசி. மோடி அரசு அனைத்து வகையிலும் மக்களுக்கு ஏதாவது செய்வார்கள் என்று எதிர்பார்த்த நிலையில் வச்சு செய்கிறாங்களே தவிர எதுவுமே செய்யவில்லை. மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வந்த பிறகும் வேலை தரவில்லை. மாறாக பக்கடா வச்சாவது பொழைச்சிக்குங்க அப்படிங்கிறார். நம்முடைய இளைஞர்கள் ஏதோ ஒரு வேலையில் இருக்க வேண்டும் என்பதற்காக குறுக்கும் நெடுக்குமாக அவர்களுடைய வயிற்றிலே எரிகிற பசி நெருப்பை பற்றி யாருக்கும் கவலை இல்லை. ஏன்னா அவன் ஜாகிற வரைக்கும் அந்த வேலையில நிரந்தரம் ஆகவே முடியாது. இப்படி நிரந்தரம் இல்லாத மதிப்பூதியம், தொகுப்பூதியம், தற்காலிக பணி, வெளிமுகமை என்கிற கவர்ச்சிகரமான பெயர்களில் இந்த ஜிஎஸ்டி என்கிற அந்த வஞ்சக வலை விரிக்கப்பட்ட பிறகு மோடி அவர்கள் ஆட்சிக்கு வருகிற பொழுது நானூற்றி ஐம்பது ரூபா இருந்த அந்த சிலிண்டர் விலை இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் தொள்ளாயிரத்தி ஐம்பது. உன் நண்பன் யாரென சொல், நான் உன்னை பற்றி சொல்கிறேன் அப்படின்னா நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடியினுடைய நெருங்கிய நண்பர். அவரை பற்றி இவரை புரிஞ்சுக்கலாம், இவரை வச்சு அவரை புரிஞ்சுக்கலாம். மதுரையில் வந்து அமித்ஷா பேசும் பொழுது மூவாயிரம் வருடத்து பாரம்பரியம் கொண்ட நகரம் மதுரை அப்படிங்கிறார். நல்லது, அது எங்களுக்கே தெரியும். இங்கே ஒத்த கடையில் வந்து கூட்டம் நடத்துறீங்க, பக்கத்தில் தானே எய்ம்ஸ் மருத்துவமனை, எவ்வளோ நாள் தான் கட்டுவீங்க அதை? சமஸ்கிருதம் ஏன் யாருக்கும் தாய்மொழி அல்லன்னா பெண்களே அந்த மொழியை பேசக்கூடாது. ஒரு தாயே பேச முடியாத மொழி எப்படி தாய்மொழியாக இருக்க முடியும்? அனைவருக்கும் வணக்கம். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் ஜூன் பதினோராம் தேதி துவங்கி இருபதாம் தேதி வரை தமிழ்நாடு முழுவதும் மக்கள் சந்திப்பு பிரச்சார இயக்கம் நடைபெற உள்ளது. வீதி வீதியாக, வீடு வீடாக சென்று மக்களை சந்தித்து மக்கள் சந்திக்கிற பிரச்சனைகள் குறித்து விரிவாக உரையாட இருக்கிறோம். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் பிரச்சார இயக்கங்கள் நடைபெறுவது ஒன்றும் புதிதல்ல. அன்றாடம் அயராமல் மக்களை சந்தித்து கொண்டிருக்கிற இயக்கம்தான் மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி. தோழர்கள் போராடாத நாள் இல்லை. அந்த அளவுக்கு மக்கள் வாழ்வோடு தன்னை பின்னி பிணைத்து கொண்டிருக்கிற செங்கொடி இயக்கம் இன்றைக்கு முக்கியமான பிரச்சனைகளை முன்வைத்து மக்களை சந்திக்க இருக்கிறோம். இன்றைக்கு ஒன்றிய ஆட்சி பொறுப்பிலே இருக்கக்கூடிய மோடி அரசு அனைத்து வகையிலும் மக்களுக்கு ஏதாவது செய்வார்கள் என்று எதிர்பார்த்த நிலையில் வச்சு செய்கிறாங்களே தவிர எதுவுமே செய்யவில்லை. ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நரேந்திர மோடி ஆட்சி பொறுப்புக்கு வந்தார். அப்பொழுது ஆண்டுக்கு இரண்டு கோடி பேருக்கு வேலை தருவோம் என்றார். ஆனால் மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வந்த பிறகும் வேலை தரவில்லை. மாறாக பக்கடா விச்சாவது பொழைச்சிக்குங்க அப்படிங்கிறார். ஒரு ஒன்று ரெண்டு பேர் பக்கடா விற்றா மற்றவங்க வாங்கி சாப்பிடலாம். மொத்தத்துமா எல்லாருமே பக்கடா விற்றா யாரு தான் வாங்கி சாப்பிட்றது அப்படின்னு தெரியல. வேலையின்மை இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக மாறி இருக்கிறது. கவிஞர் நா முத்துக்குமார் சொல்வார், உலகத்திலேயே மிக நீளமானது சீன பெருஞ்சுவர் அல்ல, வேலை இல்லாத இளைஞர்களின் பகல் பொழுதுதான் என்று சொல்லுவார். அந்த அளவுக்கு வேலையின்மையால் விரட்டப்படுகிற இளைஞர்கள் விரக்தியின் விளிம்புக்கு தள்ளப்படுகிறார்கள். வேலையில் இருக்கிறவர்களெல்லாம் வேலையில் இருக்கிறார்கள் என்று சொல்ல முடியாது. ஏதோ கிடைத்த வேலையை வைத்துக்கொண்டு பொழுதை கழிக்கிறவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். கொரோனா காலத்தில் புலம்பெயர் தொழிலாளர்கள் ஒரு இடத்தை விட்டு இன்னொரு இடத்திற்கு கூட்டம் கூட்டமாக சென்ற அவல காட்சியை பார்த்தோம். பலர் செத்து விழுந்த காட்சியையும் பார்த்தோம். ஆனால் இன்றைக்கும் பார்த்தால் கொரோனா காலம் என்றில்லை, நம்முடைய இளைஞர்கள் ஏதோ ஒரு வேலையில் இருக்க வேண்டும் என்பதற்காக குறுக்கும் நெடுக்குமாக அவர்கள் பல்வேறு பொருள்களை பன்னாட்டு நிறுவனங்களினுடைய அந்த செல்போன் செயலி வழியாக இயக்கப்படுகிற அந்த செயலிகளினுடைய ஊழியர்களாக இருக்கிறார்கள். உணவுப் பொருள்களை கொண்டு போய் கொடுக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய வயிற்றிலே எரிகிற பசி நெருப்பை பற்றி யாருக்கும் கவலை இல்லை. இப்படி இந்தியா முழுவதும் கொரோனா காலத்தில் புலம்பெயர் தொழிலாளர்கள் குறுக்கும் நெடுக்குமாக சென்றார்கள் என்று சொன்னால், இன்றைக்கு இளைஞர்கள் எப்படியாவது பிழைக்க வேண்டுமே என்பதற்காக ஏதாவது ஒரு இருசக்கர வாகனத்தில் உயிரை கையில் பிடித்து கொண்டு அலைகிற காட்சியை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். மறுபுறத்தில் பார்த்தால் கிடைக்கிற வேலைகளும் கூட, அது ஒன்றிய அரசாக இருந்தாலும் சரி, தமிழக அரசாக இருந்தாலும் சரி, வேலை என்பது நிரந்தரம் இல்லை. உலகத்திலே மாயாவாதம் பேசுகிறவர்கள் சொல்வார்கள் எதுவுமே நிரந்தரம் இல்லை என்று. ஆனால் இன்றைக்கு நவீன பொருளாதாரம் சொல்கிறது, உன் வேலையும் நிரந்தரம் இல்லை. இப்படித்தான் ஒருத்தர் வந்து பொண்ணு பார்க்க போகும் பொழுது பொண்ணு வீட்டில் கேட்டிருக்காங்க அந்த பையனை பார்த்து, தம்பி எங்கே வேலை பார்க்குறீங்க? அவர் ஏதோ ஒரு இடத்துல மாநகராட்சியில் வேலை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவங்க ரொம்ப சுதாரிச்சுக்கிட்டு அந்த வேலை பர்மனெண்ட்டா இல்லை டெம்பரவரியா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு அந்த தம்பி ரொம்ப சாமர்த்தியமாக சொல்லியிருக்கான், பர்மனெண்ட்டாகவே டெம்பரவரி தாங்க அப்படின்ட்டுருக்கான். ஏன்னா அவன் ஜாகிற வரைக்கும் அந்த வேலையில் நிரந்தரம் ஆகவே முடியாது. இப்படி நிரந்தரம் இல்லாத மதிப்பூதியம், தொகுப்பூதியம், தற்காலிக பணி, வெளிமுகமை என்கிற கவர்ச்சிகரமான பெயர்களில் இளைஞர்களுடைய உழைப்பு சுரண்டப்படுவதையும் பார்க்கிறோம். இந்த வேலையின்மைக்கு தீர்வு காண வேண்டும். இந்தியாவிலே உழைப்பதற்கு தயாராக இருக்கிற இளைஞர்கள் பிழைக்க தகுந்த வழியில் அனைவருக்கும் வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி தர வேண்டும் என்பது இந்த பிரச்சார இயக்கத்தினுடைய முதன்மையான முக்கியமான கோரிக்கைகளில் ஒன்று. கவிஞர் கந்தர்வனை ஒரு முறை கவிதையில் சொன்னார், உலகத்திலேயே சிறந்தவன் கிராமவாசியா நகரவாசியா இரண்டு பேரும் இல்லை, விலைவாசி என்று சொன்னார்.
எங்களுடைய மேடை கலைவாணர் நன்மாறன் கூட சொன்னார், ஏன் அதுக்கு விலைவாசின்னு பேர் வச்சுருக்காங்கன்னா விலையை வாசிக்கத்தான் முடியும், வாங்க முடியாது அப்படின்னு. அதுவும் குறிப்பாக இந்த ஜிஎஸ்டி என்கிற அந்த வஞ்சக வலை விரிக்கப்பட்ட பிறகு அனைத்து பொருள்களினுடைய விலையும் உயர்ந்து கொண்டே போகிறது. இந்த பெட்ரோலிய பொருள்கள், பெட்ரோல் டீசல், இதுக்கு ஏன்ப்பா விலை ஏறுதுன்னு கேட்டால் என்ன சொன்னாங்க அப்படின்னா, அது கச்சா எண்ணெய் விலை உயருதுங்க சர்வதேச சந்தையில், எல்லாமே சந்தை செய்கிற விந்தை, நம்ம என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு சர்வதேச சந்தையில் கச்சா எண்ணெய் விலை சரிந்து கொண்டே வந்தாலும் கூட இங்கே பெட்ரோல் டீசல் விலையில் அது குறைய மாட்டேங்குது. வரியும் வரிக்கு மேலே வரியை போட்டு உரிச்சுக்கிட்டே இருக்காங்க. பெட்ரோல் டீசல் விலை குறைவதற்கான வாய்ப்பே இல்லை என்றாகிவிட்டது. சரி, அது ஒரு பக்கம் எண்ணெய் பற்றி எரிகிறது என்றால் இந்த எரிவாயு சிலிண்டர் அது இல்லாமல் முடியவே முடியாது. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிலிண்டரை ஒருத்தர் உருட்டிக்கிட்டு வர்றார், அந்த சிலிண்டரை நம்மளை போட்டு உருட்டிக்கிட்டு கிடக்கு. ஏன்னா இவங்க வந்தவொடனே என்ன சொன்னாங்கன்னா, உங்கள் பணம் உங்கள் கையில், எதுக்குங்க நீங்கள் சிலிண்டருக்கு நாங்கள் மானியம் கொடுக்கணும், நீங்கள் முதல்ல பணத்தை கொடுத்துருங்க, நாங்கள் அந்த மானியத்தை உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் போட்டுடுறோம் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தாங்க. ஆனால் இப்போ போய் பேங்க் அக்கௌண்ட்டை பாருங்கள், என்ன மானியம் என்ன வந்திருக்கு, ஒரு மானியமும் கிடையாது. அதை பூரா ஆட்டையை போட்டு விட்டாங்க. இந்த மானியம் என்பதே இல்லை. மோடி அவர்கள் ஆட்சிக்கு வருகிற பொழுது நானூற்றி ஐம்பது ரூபா அளவுக்கு இருந்த அந்த சிலிண்டர் விலை இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தொள்ளாயிரம், தொள்ளாயிரத்தி ஐம்பது, கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபா அளவுக்கு போயிருச்சு. ஏழை எளிய நடுத்தர மக்கள் வீடுகளிலே அடுப்பெரிக்க முடியாமல் வயிறறிந்து கொண்டிருக்கிற காட்சியையும் நம்ம பார்க்குறோம். அன்னைக்கு ஒரு வீட்டுக்கு போயிருக்கேன், அந்த அம்மா என்ன பண்ணுது, சிலிண்டர் மேலே உட்காந்து அடுப்பரிச்சுக்கிட்டு இருக்கு. என்ன பழைய விறகு அடுப்பு, என்னக்கா இதில் உட்காந்து அடுப்பரிக்கணும்னு கேட்டால், இதுதான் தம்பி பயன்படுது, ஸ்டூல் இல்லை வீட்டில், இந்த சிலிண்டர் ஃபில் பண்ண முடியலை அப்படிங்கிற சில இந்த பெட்ரோல் டீசல் விலை உயர்வு, அதே போல் அரிசி கோதுமை போன்ற உணவு தானியங்களுக்கும் கூட ஜிஎஸ்டி போட்ட அரசாக ஒன்றிய நரேந்திர மோடி அரசு இருக்கிறது என்பது முக்கியமானது. இன்னொரு பக்கம் நம்முடைய இந்தியா பாரம்பரியமாக பின்பற்றி வந்த அந்த சுயேட்சையான அயல்துறை கொள்கை என்பதை கைகழுவி விட்டு அமெரிக்க ஆதரவு கொள்கை என்பதுதான் இவர்கள் பின்பற்றுகிற கொள்கையாக இருக்கிறது. இப்போது அமெரிக்காவிலே ஆட்சி பொறுப்புக்கு வந்தவர் நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடியினுடைய நெருங்கிய நண்பர். இதை நான் சொல்லலை, ட்ரம்ப்பும் சொல்றாரு, மோடியும் சொல்றாரு. இப்போ அவரை பற்றி இவரை புரிஞ்சுக்கலாம், இவரை வச்சு அவரை புரிஞ்சுக்கலாம். உன் நண்பன் யாரென சொல், நான் உன்னை பற்றி சொல்கிறேன் அப்படின்னா நம்ம ட்ரம்ப் அடிக்கிற கூத்தெல்லாம் வச்சு இவரை புரிஞ்சுக்கலாம், இவர் பண்ற கொடூரங்களை வச்சு அவரை புரிஞ்சுக்கலாம். நான் அவங்க ரெண்டு பேரும் ட்ரம்ப் வந்த உடனே முதல் ஃபோன் இவர் தான் போட்டிருக்காரு, ரொம்ப சந்தோஷங்க வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி, நீங்களும் அங்கே தான் இருக்கீங்க, பார்த்துக்கலாம், ஒரு வழி பண்ணிடலாம் அப்படின்னு. இதே நம்முடைய மோடி அமெரிக்காவுக்கு போன பொழுது தான் அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி நம்ம இந்திய மக்களை, நீங்கள் மனோகரா படத்தில் சிவாஜி கணேசனை கூட்டு வர்ற மாதிரி கையில் விலங்கு போட்டு காலில் சங்கிலி போட்டு கூட்டு வந்தாங்க. அதுவும் கூட பயணிகள் விமானத்தில் இல்லை, போர் விமானத்தில் கூட்டு வந்து ஏதோ குப்பையை அள்ளி கொட்டுற மாதிரி கொட்டிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ தான் மோடி அங்கே இருக்கார். நான் கூட இவர் எதுக்கு எடுத்தாலும் ரொம்ப கோவப்படுவார், ட்ரம்பை பார்த்து யோ என்னையா பண்ணிகிட்டு இருக்கேன்னு ஒரு வார்த்தை நேருக்கு நேராக கேட்டுருவாருன்னு பார்த்தா அவர் அங்கே ஜிகர்தண்டா சாப்பிட்டாரா என்ன சாப்பிட்டாருன்னு தெரியல. அதை பற்றி ஒரு வார்த்தை கூட இந்த நிமிஷம் வரைக்கும் பேசவே இல்லை. இன்றைக்கி இந்திய மாணவர்களுடைய கல்வியை கெடுக்கக்கூடிய வகையில் ட்ரம்ப் பல வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதை பற்றியும் மோடி அரசு கேட்கல. இன்னொரு பக்கம் இந்த பெஹல்காமில் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலை தொடர்ந்து பல்வேறு வேக வேகமான நிகழ்வுகள் நடந்து கொண்டே இருக்கிறது. ஒரு தரப்பில் ரெண்டு பக்கமும் சண்டை நடந்துக்கிட்டு இருந்த நிலையில் திடீர்னு சண்டை என்பது நிறுத்தப்பட்டது. அப்போ இவங்க என்ன சொன்னாங்கன்னா, மோடி அரசு தரப்பில் அடித்து நொறுக்கிட்டவங்க, இனிமே அடிக்கிறதுக்கு இடமே கிடையாது அப்படின்னு சொல்கிறப்ப ட்ரம்ப் அங்கேருந்து என்ன சொல்கிறாரு, நான் தான் ரெண்டு பேரையும் கூப்பிட்டு போதுமாப்பா சண்டை நிறுத்திக்கிங்க, இந்த ஓரமாக போய் விளையாடுங்கன்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த மாதிரி அது எதோ சொல்லி சொன்னாராம் அவர். வர்த்தக நலனை கருத்தில் ரெண்டு பேர்ட்டையும் சுட்டி காட்டினேன், சண்டையை நிறுத்திட்டேன்னு ட்ரம்ப் சொல்கிறார். பாகிஸ்தான் பிரதமர் ஆமாம் ஆமாம் ட்ரம்ப் சொல்லி தான் நாங்கள் நிறுத்துகிறோம், ட்ரம்புக்கு நன்றிங்கிறார். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அதை பற்றி நம்முடைய பிரதமர் வாயை திறக்க மாட்டேங்கிறார். அங்கே பெஹல்காமில் தாக்குதல் நடந்த நேரத்தில் போய் பீகாரில் சவுண்டு விடுறார். மதுரை பக்கம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, என்னென்னா மதுரையில் அடி வாங்கினவன் மானாமதுரையில் போய் சவுண்டு விட்டானான், ஒரு நாற்பது கிலோமீட்டர் தாண்டி போய். ஏன் ஏன்னு கேட்டதுக்கு என் சொந்தக்காரங்க பூரா இங்கே தான் இருக்காங்க அப்படின்னு. எனவே நம்முடைய மக்கள் பாதிக்கப்பட்டது காஷ்மீரில். உடனடியாக அங்கே சென்று பாதுகாப்பு ஏற்பாடுகளை பார்த்துருக்கலாம், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் சொல்லியிருக்கலாம். ஆனால் நம்முடைய பிரதமர் பீகாரில் போய் பார்த்தீங்களா அங்கே எவ்வளோ மோசம் பண்ணுறாங்க. ஏன்னா இதை பயன்படுத்தி ஒரு வெறுப்பு அரசியலை, அது கூட கவனிங்க. அதுக்கு என்ன அந்த சண்டைக்கு என்ன பேர் வச்சிருக்கிறாருன்னா ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படிங்கிறார். இதில் என்ன சிந்தூர் அப்படின்னா என்னன்னு கேட்டால் குங்குமம். இதுக்கு பேர் ஆப்ரேஷன் குங்குமமா. அது வந்து என்னென்னா அவருக்கு என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் வந்து இந்து பெண்கள் இந்துக்கள் கொல்லப்பட்டார்கள், அவருடைய குங்குமம் அழிக்கப்பட்டது, அதுக்கு பழிவாங்கத்தான் நான் ஆப்ரேஷன் சிந்தூர்னு பேர் வச்சிருக்கேன். என் உடலில் ஓடுவது ரத்தம் அல்ல குங்குமம் அப்படிங்கிறார். உடனே தான் நடிகர் பிரகாஷ்ராஜ் சொன்னார், இது பயாலஜிக்கல் மேன் அவர், என்னன்னு பட்டியை பரிசோதிச்சு பாருங்க, எப்படி ஒரு மனிதர் வந்து ரத்தமே இல்லாமல் குங்குமத்திலேயே இருக்க முடியும். எல்லாத்தையுமே சிறுபான்மை மக்களுக்கு எதிரான வெறுப்பு அரசியலுக்கு பயன்படுத்துவது என்பதுதான் இந்த பாஜக கூட்டணி அரசு செய்து வருகிற ஒரு வேலையாக இருக்கிறது. வேலையின்மை பிரச்சனையை தீர்க்க முடியல, விலைவாசியை குறைக்க முடியல. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த நூறு நாள் வேலை திட்டம், அது வச்சு தான் பல வீட்டிலேயே அடுப்பு எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. அதுக்கான பட்ஜெட் நிதியை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிட்டே வர்றார். அதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம். இந்த திட்டம் கொண்டு வந்ததுக்கு அடிப்படையான காரணமே இடதுசாரி கட்சிகள் தான். அன்றைக்கு காங்கிரஸ் தலைமையிலான ஆட்சி இருந்த பொழுது நம்முடைய அன்றைய ஒருங்கிணைப்பு குழுவில் இருந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் சீதாராம் யெச்சூரி தான் இதற்காக கடுமையாக வாதாடி போராடி இந்த திட்டத்தை கொண்டு வந்தார். கொரோனா காலத்திலும் கூட கிராமப்புற மக்கள் வாழ்வதற்கு, தற்கொலையை தடுப்பதற்கு, புலம்பெயர்ந்து செல்வதை தடுப்பதற்கு இந்த நூறு நாள் வேலை திட்டம் என்பதுதான் பெரிய அளவுக்கு உதவியாக இருக்கிறது. அன்றைக்கு நிதியமைச்சராக இருந்த ப சிதம்பரமே கூட சொன்னார், இந்த நூறு நாள் வேலை திட்டம் வர்றதுக்காக சீதாராம் யெச்சூரி நூறு நாளாக வேலை செஞ்சிட்டு இருக்கார் அப்படின்னு சொன்னார். அந்த அளவுக்கு இந்த திட்டத்தை இடதுசாரி கட்சிகள், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கொண்டு வந்தது. ஆனால் இந்த திட்டத்தை கொஞ்சம் கொஞ்சமாக இன்றைக்கு மோடி அரசு சீரழித்து கொண்டிருக்கிற ஒரு காட்சியை பார்க்கிறோம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, நாடாளுமன்றத்தில் இங்கே கூட வந்தார் நம்முடைய அமித்ஷா அவர்கள். மதுரைக்கு வந்து என்ன பேசினார்னா, நாங்கள் தமிழர்களை எவ்வளவு மதிக்கிறோம், தமிழ்னா எங்களுக்கு அவ்வளவு பிடிக்கும் அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டு, அப்படி என்னங்க செஞ்சீங்க அப்படின்னு கேட்டால், நாங்கள் வந்து நாடாளுமன்றத்தில் சபாநாயகர் இருக்கைக்கு பின்னால் செங்கோல் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இது வந்து ராஜராஜ சோழன் காலத்து செங்கோல், அது ஏற்கனவே சொல்லிட்டாங்க. ராஜராஜ சோழனுக்கும் இந்த செங்கோலுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அது வந்து இந்த உம்மிடி பங்காரு கடையில் வாங்கின ஒரு படத்தில் வடிவேல் வந்து கப்பு வாங்குவார்ல, அது மாதிரி இங்கே ஆர்டர் கொடுத்தது தாங்கிறது உடனே வெளியே வந்துருச்சு. இந்து பத்திரிகையில் எழுதிட்டாங்க. அது இது ராஜராஜ சோழன் காலத்தில் வச்சுருந்த செங்கோலை நாங்கள் அப்படியே பாதுகாத்து வைத்திருந்து அதை ஒரு காங்கிரஸ்காரங்க தூக்கி மூலையில் போட்டாங்க, நாங்கள் தான் எடுத்து அதை புளி வச்சு விளக்கி அப்படியே கொண்டு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா அப்படின்னா, அந்த செங்கோலே வந்து சரி செங்கோல் வைக்கிறது ம அந்த நாடாளுமன்ற திறப்பு விழாவுக்கே நம்முடைய முதல் குடிமகளாக இருக்கிற நம்முடைய ஜனாதிபதி அவர்களை அழைக்கவில்லை, எல்லாரையும் கூட்டு போனாங்க. அப்புறம் என்ன கேட்டாங்கன்னா சொல்கிறாருன்னா, மதுரையில் வந்து அமித்ஷா பேசும் பொழுது மூவாயிரம் வருடத்து பாரம்பரியம் கொண்ட நகரம் மதுரை அப்படிங்கிறார். நல்லது, அது எங்களுக்கே தெரியும், பட்டினப்பாலை பரிபாடெல்லாம் நாங்களே படிச்சிருக்கோம். சரி, நீங்களும் அது ஏதோ யாரோ எழுதி கொடுத்து நீங்கள் சொல்கிற வரைக்கும் மகிழ்ச்சி. ஆனால் அது பக்கத்தில் தானே இருக்குது கீழடி. அந்த கீழடியில் எழுதி கொடுத்த அறிக்கையை நீங்கள் திருத்தி எழுதி கொடு, அந்த காலத்தை குறை அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்களே, இதுதான் தமிழர்கள் மீது வைக்கிற லட்சணமா? சரி, இங்கே கொத்த கடையில் வந்து கூட்டம் நடத்துறீங்க, பக்கத்தில் தானே எய்ம்ஸ் மருத்துவமனை, எவ்வளோ நாள் தான் கட்டுவீங்க அதை? தாஜ்மஹாலை கூட ஒரு லெவலில் கட்டி முடிச்சிட்டாங்க. அந்த எய்ம்ஸோட சேர்த்து அறிவிக்கப்பட்ட இமாச்சல பிரதேசத்தில் வந்துருச்சு. கேட்டால் பெரிய அளவுக்கு கட்ட பிளான் பண்ணுறோம், ஒருவேளை மதுரையை சுற்றி கட்டுறாங்களா என்னன்னு தெரியல. தமிழிசை வேற சொல்லுது பெரிய அளவுக்கு கட்டினா அப்படி தாங்க இருக்கும் அப்படின்னு. இது என்ன பெரிய அளவுக்குன்னா என்ன கட்டுக்கிட்டு கட்ட போகிறாங்களா என்னன்னு தெரியல. எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டப்பட்டு கொண்டே இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்குள்ளேயாவது அதில் என்னென்ன எய்ம்ஸ் மருத்துவமனையில் ராமநாதபுரத்தில் அட்மிஷன் போட்டு ஒரு செட்டே முடிச்சுட்டு போயிட்டாங்க. அங்கே போகிற எய்ம்ஸ் டாக்டர் இல்லாத மருத்துவ க கல்லூரியில் படிச்சுட்டு ஒரு குரூப்பே கிளம்பி போகுதுன்னா பாருங்கள் எந்த அளவுக்கு எய்ம்ஸு. கீழடி ஆய்வு ஆதிச்சநல்லூரில், அதே போல் தொல் நாகரிகத்தினுடைய தோண்டி எடுக்கப்பட்ட அறிக்கை இன்னும் வரவே இல்லை. கீழடி அறிக்கையை வெளியிடாத, திருத்தி கொடு அப்படிங்கிறாங்க. அவர் அமர்நாத் ராமகிருஷ்ணன் என்ன சொல்கிறாரு, எப்பா உள்ளது தானே எழுதி கொடுக்க முடியும், அங்கே இல்லாததை எப்படி எழுதி கொடுக்க முடியும் அப்படின்னு அவர் கேட்டால், அப்படித்தான் ஏன் வட இந்தியாவில எல்லாம் எழுதி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, நாங்கள் ஒன்றும் இல்லாத இடத்துல இங்கே ராமர் இருந்தார் சிவன் இருந்தார் எழுதலையா, அந்த மாதிரி எழுது, இல்லைன்னா நான் எழுதி தரேன் அப்படியே கீழே கையெழுத்து மட்டும் போடுன்னா, அவர் வந்து இந்த நாகரிகத்தின் மீதும் வரலாற்றின் மீதும் பண்பாட்டின் மீதும் தொல்பொருள் அறிவியல் மீதும் அவருக்கு ஆர்வம் இருக்கிறதுனால முடியாதுன்ட்டார். இது வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா தமிழர்கள் மீது அவ்வளவு காதல் பொங்கிக் கொண்டே இருக்கிறது. திருக்குறளை மோடி அவர்கள் நாடு முழுவதும் சென்று பரப்புகிறார்கள் அப்படிங்கிறாங்க. அப்படின்னா திருக்குறள் எழுதப்பட்ட தமிழ் மொழியை ஒன்றிய அலுவல் மொழியா அறிவிங்களே அப்படின்னு சொன்னால், அதான் சமஸ்கிருதம் இருக்குல்ல, சமஸ்கிருதத்துக்கு எதுக்காக இவ்வளவு அள்ளி கொடுக்குறீங்க, தமிழுக்கு ஏன் கிள்ளி கூட கொடுக்க மாட்டேங்கிறீங்களே அப்படின்னா, சமஸ்கிருதம் பாவங்க ரொம்ப சீரியஸாக இருக்குது, அது வந்து யாருமே பேச மாட்டேங்கிறாங்க. ஏன் பேசலை? அமர்நாத் ராமகிருஷ்ணன் தான் ஒரு கூட்டத்தில் சொன்னார், சமஸ்கிருதம் ஏன் யாருக்கும் தாய்மொழி இல்லைன்னா பெண்களே அந்த மொழியை பேசக்கூடாது. ஒரு தாயே பேச முடியாத மொழி எப்படி தாய்மொழியாக இருக்க முடியும்? கொஞ்சம் ஒரு ஆயிரம் பேர், சில ஆயிரம் பேர் தான் பேசுகிறாங்க. எந்த மொழியின் மீதும் நமக்கு வெறுப்போ வன்மமோ இல்லை. ஆனால் இந்தியாவில் இருக்கிற எல்லா மொழிகளையும் ஏன் சமமாக கருத மாட்டேங்கிறீங்க? ஏன் சமஸ்கிருதம் மட்டும்தான் உயர்ந்த மொழி? இப்போ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சர்ச்சை வந்துச்சு. ஆனால் இதே சமஸ்கிருதத்திலிருந்து தான் எல்லா மொழியும் வந்தது என்று அமித்ஷா ஏற்கனவே சொன்னப்ப இங்கே இருக்கிற யாருமே அதை பற்றி பேசலை. சமஸ்கிருத மொழியை விட மொழியியல் அறிஞர்கள் கூறுவது தமிழ் முந்தையம், அதை விட மூத்த மொழி அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கான சான்றுகள் இருக்குது. எந்த மொழி மூத்த மொழிங்கிறது பிரச்சனை இல்லை, எல்லா மொழியும் மதிக்கப்பட வேண்டும் என்பதுதான் நம்முடைய கவலை. அது பக்கத்திலேயே வந்து இங்கே எதுக்கு இங்கே வந்திருக்கீங்கன்னு கேட்டால் பாஜக நிர்வாகிகளை சந்திக்க வந்தேன் அப்படின்னு சொன்னார். அது அவருடைய உரிமை. சந்திச்சுட்டு என்ன சொன்னார்னா, ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி முருகன் மாநாடு இருக்கு, எல்லாரும் வந்துருங்க அப்படின்னா, நம்ம கூட நினச்சா ஏதோ எல் முருகன் மாநாடு நடத்துகிறார் போல் இருக்கு அப்படின்னா, இல்லை இல்லை, திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலுக்கு ஆபத்து. அந்த ஒரு ஆபத்து இல்லை, உங்களால் தான் அரிட்டாப்பட்டி மலை ஆபத்துக்கு உள்ளாக இருந்துச்சு. அதை தூக்கி நம்ம ஸ்டெர்லைட் முதலாளிகிட்ட கொடுத்தீங்க, வேதாந்தா கிட்ட. பேசுறது வேதம், ஆனால் வேதாந்தாவுக்கு அரிட்டாப்பட்டி மலையை கொடுக்க பார்த்தீங்க. டிஒய்எஃப்ஐ போராடித்தான், பலரும் போராடித்தான் அதை பாதுகாத்து வச்சுருக்காங்க அரிட்டாப்பட்டி மலையை. திருப்பரங்குன்றம் மலைக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. காலங்காலமாக அங்கே பல்வேறு சமய வழிபாடுகள் சமமாக நடந்து கொண்டு தான் இருக்கிறது. திடீர்னு முருகன் மீது இவங்களுக்கு ஒரு ஆர்வம் வந்துருச்சு. தமிழ் கடவுள் அப்படிங்கிறாங்க. தமிழ் கடவுள் முருகனே ஜாதி மறுப்பு திருமணம் செஞ்சுக்கிட்டவர். அவர் வந்து வள்ளியை தான் கல்யாணம் பண்ணியிருக்கிறாரு. அதை சொல்லுவீங்களா? ஜாதி மறுப்பு திருமணத்தை முதல்ல ஏற்றுக்குவீங்களா? தமிழ் கடவுள் முருகன் சொல்றீங்களே, இதே இந்த மாநாட்டில் தீர்மானம் போடுவீங்களா? அனைத்து முருகன் கோயில்களுடைய கருவறையிலும் தமிழ் மட்டுமே ஒலிக்க வேண்டும், அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராக வேண்டும் அப்படின்னு கேட்டால் எச் ராஜாவே மைக்கை தூக்கி அடிச்சு போடுவார். அப்படியெல்லாம் தீர்மானம் போட்டான். அவரே என்ன சொல்றாரு, சமஸ்கிருதம் தாங்க கடவுளுக்கு புரியும், சம கடவுளுக்கு எல்லா மொழியும் புரியும் நீங்கள் சொல்கிறபடி. என்னன்னா தமிழ்நாட்டிலேயே ஒரு அமளிக்காட்டை உருவாக்கணும். இங்கே முதல்ல ராமர் பெயரால் சில வேலைகள் பண்ணி பார்த்தாங்க. ராமர் கை கொடுக்கல. ஏற்கனவே முருகன் வந்து ஏற்கனவே கை கொடுக்கல. இதே எல் முருகன் பாஜக தலைவராக இருந்த பொழுது வேல் யாத்திரை அப்படின்னு நடத்துனாங்க. இப்போ நடந்த கூத்தெல்லாம் இருக்குது பாருங்க. ஒருத்தர் வீட்லேயும் வேல் இல்லை. ஒருத்தன் வந்து இந்த கூட்டுற மாவு மேலே வேலை வச்சு இதான் வேலுங்கிறான். முருகனே சொல்கிறார், என்னப்பா வேலுங்கிறது குத்துறது, நீ கூட்டுறதை காட்டி இதான் வேலுங்கிறியப்பா அப்படின்னு முருகனே கோச்சிக்கிட்டார். எதுக்காக சொல்கிறேன்னா, உங்கள் முருக பக்தி வேடமெல்லாம் இங்கே எடுபடாது. ஒரு அந்த பக்கம் பழமொழி சொல்லுவாங்க, குன்னக்குடிக்கு காவடி எடுத்தாலும் நினைக்கிறது நடக்காதாப்பா அப்படின்னு. அதனால் குன்னக்குடிக்கு எடுத்தாலும் சரி, ஆறுபடை வீட்டுக்கும் போனாலும் சரி, முருகன் என்பது இந்த மக்கள் வாழ்வியலோடு இருக்கிற ஒரு கடவுள். அவரை உங்களுடைய நோக்கத்துக்கு பயன்படுத்துவதற்கு நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்கள் அனுமதிக்க மாட்டாங்க அப்படிங்கிறத தான் சொல்ல வேண்டியது. இன்னைக்கு வந்து சட்டமன்ற தேர்தல் நெருங்குவதை ஒட்டி இந்த தெருவில் வருவாங்கல்ல, ஓடாத டிவி, சுத்தாத ஃபேனு, அப்படி ஏதாவது இருந்தால் கொடுங்கிற மாதிரி அமித்ஷா வந்து ஓடாத கட்சி, ஆகாத கட்சி ஏதாவது இருக்கான்னு சொல்லி ஒவ்வொரு கட்சியாக தேடி பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஓடாத ஃபேனை வச்சு என்ன செய்ய போகிறாருன்னு தெரியல. சுத்துமோ சுத்தாத தெரியல, இவர் சுத்துறார். அதனால் இந்த காயலாங்கடை வியாபாரமெல்லாம் இங்கே நடக்காதுங்கிறத நம்ம சொல்ல வேண்டியது. இதையெல்லாம் நாங்கள் மக்கள்கிட்ட சொல்ல போகிறோம். குறிப்பாக வந்து சமீபத்தில் இந்த தங்க நகை கடன் அதை கெடுக்கிறதுக்கு எவ்வளோ வேலையை பார்த்து விட்டாங்க. மக்களுக்கு வந்து நீங்கள் பொருளாதாரத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு போய் பட்ஜெட்டெல்லாம் பார்க்க வேண்டியதில்லை. கொஞ்ச நேரம் டிவி விளம்பரத்தை பார்த்தாலே போதும். முதல் விளம்பரத்தில் என்ன சொல்லுவாங்க, தங்கம் வாங்குங்கம்பாங்க. அடுத்த விளம்பரத்தில் பிள்ளைய பள்ளிக்கூடத்தில் சேர்க்க முடியவில்லையா, எங்களுடைய அடகு கடைக்கு வாங்க, அங்கே அடகு வைங்க, அது ரெண்டாவது விளம்பரம். மூணாவது விளம்பரம் ஒரு கேப் விட்டாவது சொல்லலாம். மூணாவது விளம்பரம் அடகு வைத்த நகையை மீட்க முடியவில்லையா, இந்த ஃபைனான்ஸுக்கு வாங்க. மக்களுக்கு இருக்கிற ஒரே சேமிப்பு வழி என்பது இந்த தங்க நகை கடன் தான். அதுலேயும் ஒரு பெரிய குண்டை தூக்கி போடுற மாதிரி, இது ஓ நகை தானா, அதுக்கு ஒரு ரசீது கொடு. அந்த நகை எப்போ வாங்கினோம்னு நமக்கே ஞாபகம் இல்லை, அது நகையானே தெரியல முதல்ல. ஏன்னா பேங்கில் கொண்டு அடகு வச்சு தேய்ச்சி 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 ஒரு நம்பிக்கையில் அந்த நகை ஓடிக்கிட்டு இருக்கு, அந்த கம்மலும் மூக்குத்தியும். அதுக்கு போய் ரசீது கேட்டால் எங்கே போகிறது? அதை திருப்பி கட்டிடுவியா? அதான் நகை நீ வச்சிருக்கீங்க, இல்லைன்னா தான் மூழ்கிருமே நகை. கப்பல் தான் மூழ்கும்னு நினைக்காதீங்க, பேங்கில் வச்ச நகையும் மூழ்கிரும். அது எப்படி தான் மூழ்குதுன்னு தெரியலை. ஏலம் விட்டு பணத்தை எடுத்துக்க போகிறேன், மிச்சம் இருந்தால் கொடுக்க போகிறேன், இல்லைன்னா அதையும் வாயில போட்டுற போகிறேன். அதில் கூட அள்ளிப்பட்டார். ஆனால் எங்கள் கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் தோழர் சு வெங்கடேசன் உடனடியாக நிர்மலா சீதாராமனை சந்தித்து மனு கொடுத்து, இந்த மாதிரி தங்க நகை கடனில் வைக்கிறது இவ்வளவு இடர்பாடுகளை ஏற்படுத்தாதீங்கன்னு சொன்ன பிறகு ரிசர்வ் வங்கி பொதுவாக எதையும் ஒன்று சொல்லிட்டாங்கன்னா திரும்ப ரிவர்ஸ் பண்ண மாட்டாங்க. ஆனால் ரிசர்வ் வங்கியே இன்னைக்கு மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய முன்முயற்சி காரணமாக ரிவர்ஸ் வங்கியாக மாற்றிருக்கிறோம். இப்படி பல பிரச்சனைகளில் நம்முடைய சாம்சங் தொழிலாளர்களுடைய போராட்டமாக இருக்கட்டும், எட்டு மணி நேர வேலை இதை உயர்த்தியதை எதிர்த்து தமிழ்நாட்டிலே நடந்த போராட்டமாக இருக்கும் இருக்கட்டும், அன்றாட மக்களுக்காக, நிலத்துக்காக, நீருக்காக, இயற்கைக்காக சுற்றுச்சூழலுக்காக போராடி கொண்டிருக்கிற இயக்கம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. அதனுடைய அகில இந்திய மாநாடு சமீபத்தில் நடந்த பொழுது அது ஒரு மக்கள் திருவிழாவாக, இளைஞர் திருவிழாவாக நடந்தது என்பதை நீங்கள் அறிவீர்கள். மக்களினுடைய மனச்சாட்சியாக விளங்குகிற செங்கொடி இயக்கம் உங்களை தேடி வருகிறது. அதனுடைய குரலுக்கு செவி கொடுங்கள். இது குரலற்றவர்களின் குரல். நன்றி, வணக்கம்.